எல்லா அனாச்சாரங்களும் வழிகேடு, குள்ள லலாலத்தின் பின்னார், எல்லா வழிகேடும் நரகத்துல சேர்க்கும். இதுல என்ன வழங்குது? அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒரு விஷயத்தை செய்யறது நரகத்தில் கொண்டே சேர்த்துப்படும். அப்ப அந்த கொள்கை உறுதி இல்லாதனால இதெல்லாம் ஏற்படுகிறது. அப்ப அல்லாஹ் ரசூல் சொன்னு மண் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்தும், இந்த மார்க்கத்துல இல்லாத ஒரு விஷயத்தை எவனாவது உருவாக்குவானேயானால் அது இறைவனால் நிராகரிக்கப்படும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்தும், எனது உத்தரவு இல்லாமல் ஒரு அமலை யாராவது செய்வானேயானால் அதுவும் நிராகரிக்கப்படும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்திருப்பத காட்சி நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் அந்த கொள்கையில் உறுதிங்கிறது யாருக்கு இருக்கிறதோ அவங்க என்ன செய்வாங்க, நீ என்ன அல்லாவான்னு கேட்டுவாங்க. ஒரு புதுசா ஒரு வணக்கத்தை கொண்டாந்து திணித்தால் இது அல்லாஹ் சொல்லியிருக்கானான்னு கேட்பாங்க, ரசூல் சொல்லியிருக்காங்களான்னு கேட்பாங்க. ரெண்டு பேரும் சொல்லலேன்னு தெரிய வறுமையானால் அப்புறம் அதை சொல்லு, நீ யாரு, நீ என்ன அல்லாவா ரசூலா? அல்லாவுக்கு ரசூலுக்கு தானே அந்த அதிகாரம் இருக்கிறது, மற்றவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இதானே அடிப்படை. இதுல உறுதி இல்லாட்டி அது எப்படி ஈமானா இருக்க முடியும்? அல்லாவுக்கு ரசூலுக்கு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்கிறது மார்க்கத்துல, வேற யாருக்கும் அதிகாரம் இல்லைங்கிற இந்த பேசிக்கான விஷயங்கள் கூட தெரியாவிட்டால் நம்முடைய அமல்கள் எப்படி பயன் தரும் என்பதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துகள்லேயே சமுதாயத்திலேயே சஹாபாக்களை நம்ம சிறந்தவர்களை நம்புகிறோம். அவங்களுடைய சின்ன சின்ன அற்பமான அமல்களுக்கு கூட பெரிய பெரிய கூலிகள் கிடைக்கும். ஏன்னா அவங்க கஷ்டமான காலத்துல இஸ்லாத்தை ஏற்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக தாய் தந்தையரை தியாகம் செஞ்சாங்க, பொண்டாட்டி புருஷனை தியாகம், புருஷன் பொண்டாட்டியை தியாகம், சொந்த ஊரை தியாகம் பண்ணாங்க, சொத்து பத்துக்களை தியாகம் பண்ணாங்க. இது போதாதுன்னு அடி உத வெட்டு குத்து இதுக்கெல்லாம் வந்து இலக்கானார்கள். அப்ப அவ்வளவு சிரமமான கஷ்டமான காலத்துல வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால அவங்க வந்து ஒரு கையளவு செய்த ஒரு தர்மத்தினுடைய நன்மை நம்ம மலையளவு செய்யறோமே அதை விட அதிகமா இருக்கும். அவங்க கையளவு செய்த தர்மத்துடைய நன்மையை கூட நம்ம மலையளவு செய்தால் கூட அடைய முடியாது என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்றாங்க, அந்த அந்தஸ்தில் உள்ள சஹாபாக்கள் கூட அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒன்றை செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்கள் இறைவனுடைய தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதுக்கு மாத்தமா சஹாபாக்களா இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது செய்து விட்டார்களே ஆனால் அவங்க சஹாபாக்களாயிற்று நல்லா விடுவானா விட மாட்டான், கடுமையா பிடிப்பான். ஹதீஸ்ல வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மஹ்ஷர் மைதானத்துல அந்த விசாரிப்பதற்காக எல்லா மக்களும் ஒரே இடத்துல திரட்டி வைக்கப்பட்டிருப்பார்கள் இல்லையா, அந்த மைதானத்துல எல்லாரும் நிற்கக்கூடிய நேரத்துல கடுமையான வெப்பம், அந்த நேரத்துல கொஞ்சம் தண்ணி இருந்தா தான் அதை வந்து தாங்கி கொள்ள முடியும் அப்படின்னு தண்ணீருக்காக எல்லாரும் அலை மோதக்கூடிய அந்த நேரத்துல ஹவுலுல் கௌசர் என்ற தடாகம் அது என் பொறுப்பில் தரப்பட்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த தடாகம் வந்து என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். வரக்கூடிய நல்லவங்களுக்கெல்லாம் நான் அந்த தண்ணீரை வந்து என்ன செய்வேன், கொடுப்பேன். என்னுடைய பர்மிஷனோட அவங்க வந்து என்ன செய்வாங்க, அந்த தண்ணீரை எடுத்து செல்வாங்க. அப்படி ஒவ்வொருத்தரா வந்து தண்ணீரை எடுத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சாரார் மட்டும் அங்க வரையில மலக்குகள் தடுப்பாங்க. ஆனால் அவர்கள் எனக்கு ஏற்கனவே தெரியும், சஹாபாக்களா இருந்த காரணத்தினால நான் அவர்களுடைய அடையாளத்தை வந்து அறிந்து கொள்வேன். அறிந்து கொண்டு நான் சொல்லுவேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சொல்லுவேன், அஸ்ஹாபி அஸ்ஹாபி, இவங்களெல்லாம் என்னுடைய தோழர்கள், எனக்கு நல்லா தெரியும் அவங்கள, உலகத்துல என்னோட நல்லா தானே இருந்தாங்க, என் தோழர்களா இருந்தாங்களே, அவங்களையும் தடுக்கிறீங்கன்னு நான் கேட்பேன், மலக்குகள்கிட்ட கேட்பேன். அப்ப மலக்குகள் சொல்லுவாங்க, யா முஹம்மத் லா தத்ரி மா அஹதசு பஅதக, உனக்கு பின்னாடி இவர்கள் என்னவெல்லாம் உருவாக்கினார்கள் என்று உனக்கு தெரியாது. நீ இருக்கிற வரைக்கும், உன்னோடு அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவர்கள் ஒழுங்காக இருந்தார்கள். உன்னுடைய மரணத்திற்கு பிறகு அவங்களா சில விஷயங்களை உண்டாக்கிட்டாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து ஹவுலுல் கௌசர்ல இடம் கிடையாது, அதை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சஹாபாக்களா இருந்தவர்களை தடுக்கப்படுறாங்க. எவ்வளவு அந்தஸ்துல உள்ளவங்க, எவ்வளவு தியாகங்கள்லாம் செஞ்சவங்க, அப்படி இருந்தா கூட இந்த பிதத்துன்னு வரக்கூடிய நேரத்துல அங்க என்ன வந்துருதுன்னு கேட்டா, அல்லாஹ் ரசூலுக்குரிய அதிகாரம் வேற ஒரு ஆளுக்கு போகுது. அவ்வளவு பெரிய விஷயம், அது சின்ன விஷயமா நினைக்கிறோம். ஒரு திக்ரு தானே, ஒரு தஸ்பீ தானே, ரெண்டரைக்கா தொழுகை தானே, அதனால என்ன வந்துருதுன்னு நம்ம என்ன செய்யணும், தப்பாக விளங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது அப்படி எல்லாம் எடுத்துக்கிற மாட்டான். இதை நான் சொல்றதா, நான் சொல்வது நீ சொல்லுவியா, அதான் அங்க உள்ள மேட்ரு. செஞ்ச காரியம் என்னங்கிறது எல்லாம் பார்க்க மாட்டான். இந்த அதிகாரம் எனக்கு உரியதா வேற ஆளுக்கு உரியதா? நீ லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னியப்ப அதுக்கு என்ன அர்த்தம், முகமது ரசூலுல்லாஹ்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? இப்படித்தான் அல்லாஹ் எடுத்துக்கொள்ற காரணத்தினாலதான் சஹாபாக்களா இருந்தாலும் நீங்க எப்படி ஒன்றை உண்டாக்கலாம், எது செய்யணுமோ நான் சொல்லுவேன், எது செய்யக்கூடாது அது நான் தான் சொல்லுவேன். நீங்களா வந்துட்டு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொந்தமா உண்டாக்குனீங்கன்னா அந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் தந்தது? அந்த மாதிரி செஞ்ச காரணத்தினால அவங்கள தடுக்கப்படுகிறது என்று நம்ம புகாரி, முஸ்லீம் உள்பட ஏராளமான ஹதீஸ் நூல்களில் பார்க்கிறோம். அதனால நம்ம என்ன உறுதியில் இருக்கனே, லா இலாஹ இல்லல்லாவில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும், முகமது ரசூலுல்லாவில் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னது மட்டும்தான் மார்க்கம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம். அல்லாஹ் ரசூல் சொன்னது மார்க்கம்னு சொன்னா அதுக்கு பேர் உறுதி இல்லை. அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம் தான் உறுதி. அல்லாஹ் ரசூல் சொன்னது மார்க்கம் தான் எல்லாரும் ஏத்துக்கிட்டு இருக்கிறானே, அதுல வந்து உறுதிப்பாடு கிடையாது. அல்லாஹ் சொன்னாலும் மார்க்கம், ரசூல் சொன்னாலும் மார்க்கம், அஜர்த்து சொன்னாலும் மார்க்கம், பெரியார் சொன்னாலும் மார்க்கம் அப்படின்னு 10 லிஸ்ட்ல ஒரு ஆளாக அல்லாஹ்வையும் ரசூலையும் வைத்திருந்தானே ஆனால் அதுக்கு பேர் உறுதி கிடையாது. எப்படி இருக்கணும்னு கேட்டா ஒண்ணு இருக்குங்கன்னு இன்னொன்னு இல்லைங்கணும். அல்லாஹ் ரசூல் சொன்னதுதான் மார்க்கம், வேற எவர் சொன்னாலும் மார்க்கம் இல்லை இதுதான் இந்த கொள்கை, முக்கியமான கொள்கை உறுதி. இந்த எந்த கொள்கை உறுதியில் நம்ம மைனஸா இருக்கிறோமோ, எந்த கொள்கை உறுதியில நம்ம வந்து வீக்கா இருக்கிறோம்னு கேட்டா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த விஷயத்துல அதிகாரம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு விளங்காம அதுல நம்ம என்ன செய்யறோம், யாருக்கு வேண்டாலும் அந்த அதிகாரத்தை கொடுக்க தயாராகி விடுகிறோம். எல்லா குழப்பங்களுக்கும், எல்லா அனாச்சாரங்களுக்கும், எல்லா விதத்துகளுக்கும் இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இன்றைய கூட நீங்க பார்த்துக் கொள்ளலாம். இப்ப தௌஹீதுங்கிற அடிப்படையில் நம்ம ஒரு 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 அமைப்பாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய கொள்கை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், குர்ஆன் ஹதீஸை தவிர வேற எதுவும் மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு நேரத்துல நம்மளே எப்படி மாறிடுறோம் சில நேரங்கள்ல கேட்டா, நம்மளுக்கு நெருக்கமான சில விஷயங்களை யாராவது சொல்லுவாங்க, ஆனால் பல விஷயங்களை உங்களை மாறுபட்டு இருப்பாங்க. அவர்களும் கரெக்டான மார்க்கத்தெல்லாம் இருக்கிறாங்க நம்ம நினைச்சிடறோம். எப்படி நினைக்கிறோம்? சில பேர் இருக்கிறார்கள், தர்காவுக்கு போகக்கூடாது என்பார்கள், மதுஹபு கூடாது என்பார்கள். அதே நேரத்தில் என்ன சொல்வார்கள் என்று கேட்டா, வந்து சஹாபாக்களை பின்பற்றணும், பெரியார்கள்லாம் பின்பற்றணும், அவங்க சொல்லாத ஒண்ணு நம்ம சொல்லக்கூடாது, அவங்க சொல்லாத ஒரு விளக்கத்தை நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவார்கள். இப்ப நம்ம என்ன பார்க்கணும்? ஆஹா, இது ஆபத்தான கொள்கை. நம்ம எதை பார்த்துடுறோம்? அவங்களும் தானே தர்காவுக்கு போக வேணாங்கிறாங்க, அவங்களும் தானே மதுஹபு வேணாங்கிறாங்க அப்படின்னு பாக்குறமே தவிர, இவங்க ஒரு டேஞ்சரான ஒரு கொள்கையை சொல்றாங்களே, இவங்களோட நம்ம எப்படி ஒட்டுறது? எப்படி மற்ற கொள்கைக்காரங்களை நம்ம எதிர்க்கிறோமோ இவங்களை நம்ம எதிர்க்கலன்னு சொன்னா நம்மள்ட்ட என்ன இல்லை, உறுதி இல்லை. எதுல உறுதி இல்லை? அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கங்கிறது உங்க உறுதியா இருந்தால், அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும் மார்க்கம் இல்லைன்னு எவன் சொன்னாலும் அவ்வளவு பேர் எதிர்க்கணுமா இல்லையா? அப்ப அதுல சில பேரை ஆதரித்து சில பேரை நம்ம என்ன செய்யறோம், எதிர்க்கிறோம். நம்மளோட சில விஷயங்கள்ல யார் ஒத்து போகிறார்களோ அவங்கள வந்து நம்ம ஆதரிக்கக்கூடியவர்களாகவும், சில விஷயங்கள்ல முரண்பட்டு போறவர்களையும் ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம இந்த கொள்கையில் உறுதி உள்ள யாராக இருந்தாலும் இதுவும் தௌஹீதானே, அதுவும் தௌஹீதானே, அவங்களும் சரிதானே, இவங்களும் சரிதானே என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு எட்டமே கிடையாது. யாரு குர்ஆன் மட்டும் மார்க்கம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களை எதிர்த்து நின்றால்தான், அது தப்பு என்று டிக்ளேர் பண்ணினால் மட்டும்தான் நம்ம அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வில உறுதியா இருக்கிறோம் என்ற அர்த்தம். மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது ரசூலுக்குரியது என்பது நம்ம விளங்கல் என்று சொன்னா நம்மளுடைய ஈமானில் உறுதியே கிடையாது. இந்த உறுதியற்ற ஈமானால் மறுமையில நம்ம வெற்றி பெற முடியாது. சஹாபாக்களை விடுங்க, இன்னும் ஒருபடி மேல போய் பார்த்தோம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போதனைகளை கூட நம்ம ரெண்டா பிரிக்க வேண்டியிருக்கிறது. எப்படி இந்த மார்க்கம் சொல்லுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ரெண்டு நிலை இருக்கிறது. ஒண்ணு அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற அடிப்படையில் உள்ள ஒரு நிலை, இன்னொன்று வந்து அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறது இல்லாத மனிதர் என்ற ஒரு நிலை. ரெண்டு நிலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு. நமக்கெல்லாம் ஒரு நிலை தான் இருக்கு, மனுஷங்கிற ஒரு நிலை தான் நமக்கு இருக்கு, நமக்கு வஹி வரல. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல்பாடுகளை கூட நம்ம எப்படி பார்க்கணும்னு மார்க்கம் சொல்லுது.
அவங்க எதை ரசூல்ங்கிற முறையில சொன்னார்களோ அதுதான் மார்க்கம். ரசூல் என்ற முறையில் இல்லாம அவங்க சில விஷயங்களை சொல்லி இருப்பார்களே ஆனால் அது கூட மார்க்கம் இல்லைங்குது. நம்ம சஹாபி பெரியார் இமாம்னு சொல்லிட்டு தெரிகிறோம், ஆனால் நம்ம மார்க்கம் எப்படி சொல்லி தருகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல்களை கூட ரெண்டா பிரிங்க. எது வஹியில் சொன்னார்களோ, எதை தூதர் என்ற முறையில் சொன்னார்களோ அதை மார்க்கம்னு ஒத்துக்கிறங்க. எதை வஹி இல்லாமல் சொன்னார்களோ செய்தார்களோ அதுக்கு மார்க்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அது சுன்னத்தாகவோ அது கடமையாகவோ அது விரும்பத்தக்கதாகவோ ஒரு காலமும் ஆகாது. அப்படி பிரிக்கிறோம் மார்க்கத்தை. புரிந்து கொள்வதற்காக சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி